ஸோ நம்ம பிக் பாஸ் தினேஷ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக விஜய் டிவி அண்டா காக்கசம் அப்படிங்கிற ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டப்போ தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு பற்றி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தினேஷ் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் தினேஷ் விசித்ராவை கிண்டல் பண்ணதுனால தான் அவங்க, அதாவது விசித்ரா அண்டா காக்கசம் ஷோல இருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் சொல்லப்பட்ட நிலையில தினேஷ் பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு பயங்கரமாக மறுத்திருக்கிறாரு. அதோட அந்த ஷோவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தினேஷ் பேசியிருக்கிறாரு. அப்போது விசித்ராவுக்காக தன்னை ஒரு நபர் ஃபோன் பண்ணி மிரட்டினதா கூட தினேஷ் பார்த்தீங்கன்னா அதில் பகிரங்கமான சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் இருக்கும்போது தான் ரெண்டு டீமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா பார்த்தா ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல போட்டியாளர்களாக இருந்த தினேஷ், விஷ்ணு, மணி, விசித்ரா, ரவீனா, அக்ஷயா, அனன்யா, ஸோ இவங்க ஆறு பேரும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி அண்டா காக்கசம் ஷோவில் கலந்துக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. அப்போது விசித்ரா அண்ட் தினேஷுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. ஸோ இதனால கோவமான விசித்ரா பார்த்தீங்கன்னா ஷோவில் கலந்துக்காமலேயே வெளியே போயிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸஸ் பார்த்தீங்கன்னா அப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாச்சு. ஸோ இது குறித்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தினேஷ் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் ஷோவில் இருக்கும்போது தான் என்னை பற்றி எல்லாருமே நான் பெண்களுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கிறேன், பெண்களை மதிக்கலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட எனக்கு எதிராக சதி பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்களே, இதுக்கு என்ன சொல்ல என்னே தெரியல. அதாங்க அந்த அண்டா காக்கசம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த விஷயம் முழுசாக தெரியாமல் சிலர் வதந்தி பரப்புறாங்க. நாங்கள் ஷூட்டிங் போயிருந்தோம். அதில் நான், விஷ்ணு, மணி மூணு பேரும் ஒரு டீமாகவும், பெண்கள் டீமில் அக்ஷயா, அனன்யா, ரவீனா, விசித்ரா, ஸோ இவங்க எல்லாரும் ஒரு டீமாகவும் இருக்கிறது போல தான் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தோம். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து சிலர் என்கிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னாங்க. நானும் என்னன்னு கேட்டப்போ விசித்ரா மேடம் நீங்கள் விஷ்ணு மூணு பேரும் ஒரு டீமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அதுக்கு நான் அது முடியவே முடியாது, ஏற்கனவே பிக் பாஸ் ஷோவில் அவங்க என்னோட பர்சனல் பற்றி பேசியிருக்கிறாங்க, நான் இப்போ அவங்களோட சேர்ந்து விளையாடுனா நல்லா இருக்காது, என்னுடைய ரசிகர்களும் உறவினர்களும் கூட அதை விரும்ப மாட்டாங்கங்கிற மாதிரியா தோணுனதுனால நான் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். ஆனால் அதுக்கு விசித்ரா இல்லை, நான் கண்டிப்பாக தினேஷ் அண்ட் விஷ்ணுவோட தான் விளையாடுவேன் இந்த மாதிரியா உறுதியாக சொன்னதா அந்த ஆட்கள் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு நான் மறுத்துட்டதுனால விஷ்ணு என்னோட டீம்ல இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, தினேஷ் கண்டிப்பாக என்னோட டீம்ல இருக்கணும் இந்த மாதிரியா மறுபடியும் விசித்ரா சொன்னதா அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் அதுக்கு மறுத்துட்டதுனால திடீர்னு ஒருத்தர் ஃபோன் கொண்டு வந்து உங்ககிட்ட ஒருத்தர் பேசணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. நானும் யாருன்னு கேட்டேன். அவர் நான் ஒரு முக்கியமான ஆள் அப்படிங்கிற மாதிரியா தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, விசித்ரா சீனியர் நடிகையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டீங்களா, சீனியர் கேட்குறத நீங்கள் செய்ய மாட்டீங்களா, இந்த மாதிரியா மிரட்டுற மாதிரி என்கிட்ட பேசினாங்க. நான் அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால விசித்ரா ஃபோன் பேசினபடியே வெளியே சேரை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. எனக்கு பிடிக்கல அப்படின்னா விட வேண்டியது தானே, அதுக்கு இல்லை நீ இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
Bigg Boss ஷோவில் எல்லாருமே ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தோம், அது வேற கதை. இப்போ வெளியே வந்தாச்சு, இங்கே ஜாலியாக ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணணும்னு வந்தோம். அந்த இடத்துல எதுக்காக இப்படி பண்ணணும் அப்படியும் நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக விசித்ராவை பற்றி நாங்கள் எந்த வார்த்தையும் சொல்லவே மாட்டோம்னு சொல்லிட்டு, ஆனாலும் அவங்களுக்கு நான் அவங்களுடைய டீமில் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த செட்டில் நடந்துச்சு. இந்த மாதிரியா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்துட்டு தினேஷ் அண்ட் விஷ்ணு ரெண்டு பேருமே வந்துட்டு இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக தினேஷ் அண்ட் விசித்ராவுக்கு இடையிலான மோதல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு வெளியும் தொடருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.